ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா தயிர் சேமியா தான் பண்ண போகிறேன். பாருங்கள், தயிர் சேமியா செய்கிறதுக்காக இந்த சேமியா பேக்கெட் ஒரு பேக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து பேக்கெட் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சேமியா வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கிட்டோம். சேமியாவை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கும் போது சேமியா போடுங்க. உப்பெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. நம்ம தயிர் சேமியா தான் பண்ண போகிறோம். நம்ம தயிரில் உப்பு மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் சேமியாவில் உப்பு போட தேவையில்லை. பாருங்கள், சேமியா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ சேமியா பேக்கெட் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு சேமியா போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து தயிர் சேமியாவுக்கு பாதி பேக்கெட் அளவு எடுத்துக்கிறேன். மீதி வந்து நான் வேறு யூஸ் பண்ணிக்குவேன். பாருங்கள், இது நல்லா கொதிக்கிட்டோம். சேமியா வந்து ஒரு 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். அது வரைக்கும் வேக வச்சுட்டு நம்ம வடிச்சிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நுரையா வருது மேலே. நான் தனியாக எடுத்து போட்டுறேன். அது பாருங்கள், நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த சேமியா கொல கொலான்ட்டெல்லாம் இருக்காது, சீக்கிரம் வேகாது, கொஞ்சம் மீடியமாக வேகும். நீங்கள் வேறு ஏதாவது சேமியா எடுத்து நல்லா குலைவாக வெந்துருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முழுசாக இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ சேமியா வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் வந்து இந்த தண்ணியை வடித்து எடுத்துடுறேன். நீங்கள் ஃபில்டர் இதில் கூட ஜல்லடையில் கூட நீங்கள் போட்டு வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வடிஞ்சிடுச்சு. 2 டம்ளர் பச்சை தண்ணி போட்டு நல்லா கலந்து விட்டு வடிச்சுக்கோங்க. இது ஏன் இப்படி வடிக்கிறேன்னா சேமியா வந்து அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இந்த கஞ்சி மாதிரி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இதையும் வடிச்சிட்டு வந்துடுறேன் நான். பாருங்கள், இந்த தண்ணியை வடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், சேமியா பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுற வரைக்கும் நம்ம தயிர் சேமியாவுக்கு தாளிச்சிடலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நான் எடுத்த கரண்டியில் ஒரு 3/4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். தேவைக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க, நம்ம தாளிப்புக்கு போடுற அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் எண்ணெய் போட்டேன். இது சூடாகட்டும்.
பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிட்டோம். நான் இது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக பிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக முந்திரியும் கொஞ்சம் திராட்சை எடுத்திருக்கேன். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, நல்லா வறுபடட்டும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணி வச்ச இஞ்சி பீஸையும் நான் போட்டுக்கிட்டேன். அது வந்து நல்லா வறுபடுது. இதில் வந்து வரமிளகா போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வறுபடட்டும், கலந்து விடுங்க. இப்போ பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டு வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து குறைச்சே வைங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து அதிகமாக சேஞ்ச் ஆகாது. இது கொஞ்சமாக வறுத்துட்டு அப்புறம் பாருங்கள், நான் முந்திரியும் திராட்சையும் போட்டுக்கிட்டேன். முந்திரி திராட்சை போடுறதால இந்த தயிர் சேமியா வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து நல்லா கலந்து விட்றேன். பாருங்கள், இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். நான் இன்றைக்கி தயிர் பேக்கெட் வந்து ஒரு அரை லிட்டர் பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஆனால் நான் அவ்வளோலாம் போடலை, ஒரு 1.5 கப் அளவுக்கு. நீங்கள் எவ்வளோ சேமியா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு சின்ன கப்பில் 1.5 கப் அளவுக்கு, ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சேமியா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், அவ்வளோதான். நான் சேமியா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேமியா பாருங்கள், நான் எடுத்த ஒரு பேக்கெட்டில் பாதி பேக்கெட் தான் வச்சுருக்கேன். மீதி பாதி சேமியா வந்து நான் தனியாக எடுத்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சேமியா வந்து நீங்கள் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், தயிர் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும்னா போதும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுக்கு நான் ஃப்ரூட்ஸ் வந்து இதுவும் திராட்சையும் கருப்பு திராட்சையும் மாதுளம்பழமும் எடுத்திருக்கேன். இதெல்லாமே போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க, இருந்தால் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், தயிர் சேமியா ரெடி. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், ஒரு பவுலில் நான் தயிர் சேமியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. இது ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டிங்கனாலும் வயிறு ஃபுல்லாகிடும். நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி காலையில் வந்து டிஃபனுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஏன் பெரியவங்க கூட இதை தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நல்லா ஹெவியாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.